டெய்லியும் நானே வந்து வெயிட் பண்ணா நல்லாவா இருக்கும் அதான் ஒரு சேஞ்சுக்கு நான் எதார்த்தமா வர மாதிரி வந்தேன் ஆமா நீங்க யாருமே படிக்கல மட்டும் படிச்சிட்டு இருக்கா அவ எப்பவுமே அப்படிதான் வந்துருச்சு உன்னோடு கை கோர்த்து நடக்க நடக்க Thank

எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பிரியா இது கடைசி வரைக்கும் இருக்குமா போச்சுடா பொம்பளை புத்தி ஆரம்பிச்சிருச்சா என்ன பொம்பளை புத்தி சந்தேகப்படுறிய இல்ல என் பிரெண்ட்ஸ் சொன்னாங்க என்ன சொன்னாங்க ஆரம்பத்துல பசங்க அப்படிதான் போக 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 கை கழுவிடுவான்னு சொன்னாங்களா சரி நீ என்ன சொன்ன என் கண்ணன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்க தேங்க்ஸ் பிரியா உன் நம்பிக்கை நான் கண்டிப்பாக காப்பாற்றுவேன் ஆனா சூழ்நிலை என்ன சூழ்நிலை எனக்குன்னு யாரும் இல்லை என் ஃப்ரெண்டை தவிர அவன் விருப்பத்தை மறக்க மாட்டான் ஓ சைட்ல வந்தா வராது எப்படி அவ்வளவு உறுதியாக சொல்ற என் அண்ணனும் என் அம்மாவும் என் விருப்பத்துக்கு மாற நடக்கவே மாட்டாங்க

பிரெண்ட்ஸுங்க நீங்களாவது அவளுக்கு எடுத்து சொல்லக்கூடாதா உங்க அண்ணன் தான் போய் சேர்ந்துட்டான் இவ்வளவு இப்படி நடந்துட்டால நான் என்னதான் பண்றேன் சொல்லு என்னமா நீங்க நாங்கெல்லாம் இருக்கோம்ல நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்கம்மா நாங்க போய் பிரியா கிட்ட பேசுறோம் சரி பேசிட்டு அப்படியே போயிடாதீங்க சமைக்கிறேன் சாப்பிட்டுட்டு போங்க சரி சரிமா

இப்பெல்லாம் கண்ணன் என்கிட்ட பேசுறதே இல்லடி அவாய்ட் பண்ணிட்டு இப்படி தலையாட்டிக்கிட்டே நீ இருக்க வேண்டியதான் எங்க இருந்தி வந்தது ஈகோ காதல இதெல்லாம் இருக்க கூடாது டி நீ போய் கண்ண ரொம்ப நல்லவரு டி உன்னை விட்டு விலகி போறா கண்டிப்பா ஏதோ ஒரு காரணம் இருக்கும் ஏன் தங்கச்சியும் கூட விலகி போலாம் இல்லையா பிரியா, கண்ணனை மீட் பண்ணி பேசினா கண்டிப்பா ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் சரியா ஏமா, பேச விட்ட பேசிக்கிட்டே இருப்பீங்க எந்திரிச்சு வாங்க சாப்பிட